ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நீங்கள் செய்கிற காரியங்களில் ஒரு விசாலமே இல்லாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இன்றைக்கு நீங்கள் செய்கிற காரியங்கள் அனைத்திலும் ஆண்டவர் ஒரு விசாலத்தை உங்களுக்கு கட்டளையிடப் போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, நான் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், ஒரு விசாலம் என்னுடைய வாழ்க்கையில இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? ஆண்டவர் ஒரு விசாலத்தை இன்றைக்கு கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தின் பின்பகுதி. கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான். கர்த்தர் நமக்கு விசாலத்தை கொடுத்தார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்று சொல்லி அவன் பெயரிடுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எந்த இடத்திலெல்லாம் அங்கு ஒடுக்கம் கடந்து வருகிறதோ அந்த இடத்திலெல்லாம் ஒரு விசாலத்தை தேவன் இந்த நாளிலே உனக்கு கொடுக்க போகிறார். ஆம், இந்த நாளிலே ஈசாக்கு துறவை வெட்டுகிறவனாய் காணப்படுகிறான். அங்கு அவனுடைய வாழ்க்கையில துறவை வெட்டும் போது அவர்கள் பிரச்சனை பண்ணின இடத்திற்கு ஏசேக் என்று சித்தனா என்று பெயரிடுகிறான். ஆனால் அவன் திரும்பவுமாய் அவன் துறவை தோண்டும் போது அங்கே யாருமே என்ன செய்யலாம் வந்து வழக்காடலை. அதனால அதுக்கு ரெகொபோத் என்று சொல்லி அவன் பெயரிடுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு ஒரு இடத்தை, ஒரு விசாலத்தை உண்டு பண்ணினார் என்று சொல்லி அதற்கு அவன் பெயரிடுகிறான். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலும் எந்த இடத்திலெல்லாம் நீ கால் வைக்கிறாயோ, எந்த இடத்திலெல்லாம் உனக்கு பிரச்சனை கடந்து வருகிறதோ, அந்த பிரச்சனைகளெல்லாம் அந்த நாளிலே மாற்றப்பட போகிறது. அந்த பிரச்சனையிலிருந்து நீ வெளியே வரப்போகிறாய். எந்த இடத்துல ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறாயோ அந்த ஒடுக்கம் ஒரு விசாலத்தை இந்த நாளிலே கொண்டு வரப்போகிறது. இந்த நாளிலே உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு விசாலத்தின் பாதையிலே நீ நடக்கப் போகிறார். அந்த விசாலம் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற விசாலமாய் காணப்படும். அந்த ஒடுக்கம் மறைய போகிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் அநேக காரியங்களை குறித்து ஆண்டவரே என்று சொல்லி நீங்க கூப்பிடுறீங்க இல்லையா? நான் ஒடுக்கப்படுகிறேன், நான் நெருக்கப்படுகிறேன், நான் என்ன செய்வேன் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க புலம்பி தவித்து கொண்டு இருக்கீங்க இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, நான் உனக்கு எல்லா காரியத்திலும் ஒரு விசாலத்தை கட்டளையிட போகிறேன், நீ பயப்படாத. உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற ஏசைக்கு சித்தனா எல்லா பிரச்சனைகளும் முடிந்து போன நிலைமைக்குள்ளாய் நீ கடந்து வந்திருக்கிறாய். இந்த நாளிலே ஒரு விசாலத்தின் பாதை உனக்கு திறக்கப்பட போகிறது.
எந்த பாதை உனக்கு மூடப்பட்டு இருக்கிறதோ அந்த பாதையை நான் உனக்கு திறந்து நான் உனக்கு வழிகாட்டியாய் உனக்கு முன்பாய் நடந்து செல்கிற தேவனாய் ஒரு பெருக்கத்தை நான் உனக்கு கொடுக்க போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே உன்னை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். பயப்படாதீங்க, தேவன் உங்களோடு கூட இருக்கிறாரு. ஒரு விசாலத்தை கொடுக்க போறாரு. உங்களுடைய வாழ்க்கையில இருக்க ஏசேக்கு சித்தனாங்கிற பிரச்சனைலாம் முடிஞ்சு போச்சு. இந்த நாள்ல இருந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு பெரிய விசாலத்தை, நீங்க எடுத்த காரியத்துல வெற்றியை இன்றைக்கு பெற போறீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற ஆண்டவரே ஒடுக்கங்கள் மறைந்து ஒரு விசாலம் உண்டு பண்ண போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் காரியங்கள் அனைத்திலும் நீர் ஜெயத்தை கட்டளையிட போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமத்தை உயர்த்த, உங்களுடைய பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்த இந்த நாட்களில் தகப்பனே நீ துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. அப்பா, நீ ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு நீர் புகலிடமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, இந்த நாள்ல ஒவ்வொருவருக்கும் நீர் புகலிடமாய் இருந்து ஒரு விசாலத்தை உண்டு பண்ணி இவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.